வாங்க சிக்கனை எப்படி வித்தியாசமாக செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், தேங்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய், பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், போன்லெஸ் சிக்கன். இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ நம்ம முதல்ல எடுத்து வச்சுருக்கிற இந்த தேங்காய், மிளகாய், பெருஞ்சீரகம், சின்ன சீரகம் இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கணும். அதுக்கு முன்னாடி இன்றைக்கான வேதவசனம்: ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பொல்லாத தாய் தகப்பனாகிய நாமளே நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்கிறோம், நல்ல காரியங்களை செய்கிறோம். ஆனால் நம்மளை படைத்த ஆண்டவரிடம் நம் பிள்ளைகளுக்காக நாம் வேண்டுதல் செய்யும் பொழுது அவர் நல்லவர், நம்மை காட்டிலும் நன்மையான ஈவுகளை தருவார். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு, தாய்ச்சி அடுப்பில் வச்சாச்சு, எண்ணெயும் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையும் போடுங்க. போட்டு நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை போடுங்க. வெங்காயம் நல்லா எண்ணெயோடு சேர்ந்து வசங்கணும். அது வசங்குற டைமில் சிக்கன் பீஸுகளை பொடிசாக சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டிடுங்க. வெட்டின பீஸை அதோடு சேர்த்து நல்லா வசக்கி ஒரு மூடியை வச்சு லைட்டாக உப்பு போட்டு மூடி வச்சு மூடிடுங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா மூடியை எடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா ஓரளவு நல்லா வெந்து நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். அந்த டைமில் நம்ம தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து அந்த சிக்கன் பீஸோடு கலந்து நல்லா இப்போ சிக்கன் பீஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட், வெங்காயம் எல்லாம் கலந்து நல்ல ஒரு வாசனையோடு கம கமன்னு சூப்பராக இருக்கும். மறுபடியும் மூடி வச்சு மூடிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அந்த மூடியை எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணியெல்லாம் வற்றி எல்லாம் சேர்ந்து வதங்கி சூப்பரான வாசத்தோடு கமகமன்னு இருக்கும். இந்த டைமில் நாம் தட்டி வச்சுருக்கிற அந்த தேங்காவையும் போட்டு நல்லா கிண்டிடுங்க. தேங்காய் போட்டதுக்கப்புறம் எக்காரணம் கொண்டு மூடாதீங்க, மூடுனா நல்லா இருக்காது. ஸோ மூடிடாதீங்க. மூடினீங்கன்னா அப்புறம் மறுபடியும் தண்ணி வடிஞ்சு அது டேஸ்ட்டே இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் தயவுசெய்து மூடிடாதீங்க. தேங்காய் போட்டதுக்கப்புறம் எக்காரணம் கொண்டு மூடிடாதீங்க. நல்லா இப்போது நல்லா எல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு வாசத்தில் இருக்கும். இதுவே உங்களுக்கு போதுன்னா இறக்கிடலாம். ஆனால் எங்கள் வீட்டில் மசாலா போட்டால் தான் உங்களுக்கு பிடிக்கும். ஸோ அதனால் நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்துருக்கிறேன். அந்த மசாலா பொடியை அது கூட கலந்துக்கிறேன். நீங்கள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டாலும் சரி, இல்லை உங்களுக்கு பிடிச்ச வத்தத்தூள் போட்டாலும் சரி, இல்லை வீட்டில் நம்ம வச்சுருக்கிற குழம்பு மசாலா தூள் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். எது போட்டாலுமே சூப்பராக இருக்கும். முக்கியமாக இது வந்து கஞ்சிக்கு வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும், நம்ம சுடு சோத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஓ இன்னும் நம்ம சேனலில் நிறைய வசனம் போடுறோம். எங்கள் சர்ச்சில் உள்ளதெல்லாம் நான் அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுக்க முடியா கேட்டுக்கிறேன். தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இது வரைக்கும் வாட்ச் பண்ணதுக்கு thanks. God bless you. Bye. பாப்பா சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறா. ஸோ உங்கள் குட்டீஸும் அப்படி சொல்லுவாங்கன்னு நம்புகிறேன். பாய்.